ஏன் ஆடி மாதம் இத்தனை புனிதமாகவும் ஆழமான சக்தியுடனும் இருக்கிறது தெரியுமா? அது ஒரு மாதம் மட்டுமல்ல, ஒரு தேவி, ஒரு மரம், ஒரு தியாகத்தின் நினைவு. முன்னோர் காலத்தில் பிரம்மாண்ட தீயிலிருந்து உருவானாள் ஆடி தேவி. தீவிரமான சக்தி, தணிக்க முடியாத தீ. அவள் சிவனை அடைய விரும்பினார். அதற்காக தன்னை பார்வதியாக மாற்றிக்கொண்டார். ஆனால் சிவன் தன் மூன்றாவது கண் திறந்தார். மாயை கரைந்தது. உனக்குள் சக்தி இருக்கிறது ஆடி, ஆனால் சமநிலை இல்லை, சாந்தமில்லை. திகைத்த ஆடி சிவனின் பாதத்தில் விழுந்தார். நான் என்னாக வேண்டும்? சிவன் மெளனமாக சொன்னார், மருந்தாக மாறு, சாந்தமாக மாறு. அவள் பஞ்சத்தில் அமர்ந்தாள், வெயிலில் நின்றாள். தீயாயிருந்த அவள் சக்தி சாந்தமாகியது. அவளது வியர்வை கடுந்துவையுடன் நிலத்தில் விழுந்தது. அந்த புனித நிலத்தில் வளர்ந்தது வேப்ப மரம். கசப்பு கொண்ட மரம், ஆனால் தீர்வான மருந்து. தேவர்கள் அறிவித்தனர், இவளது தவ நேரம் இனி ஆடி மாதமாக அழைக்கப்படும். பக்திக்கு, பரிகாரத்திற்கு, தாயின் அருளுக்கான காலம். ஆடி என்பது மாதமல்ல, ஒரு தேவி, மரம், மருந்தாக மாறிய தியாக சின்னம்.